என்னை ஏளனமாக பேசுகிறாயா? உயிர் பிழைத்து போகட்டுமே என கருணை காட்ட நினைத்த எங்கள் கந்தன் கடவுளை எதிர்க்க துணிந்து விட்டாயா? மீண்டும் கூறுகிறேன், ஒழுங்காக சிறை வைத்திருப்பவர்களை விடுவித்து ஓடிவிடுங்கள். இல்லையே அனைவரின் தலைகளும் கீழே உருளுவது நிச்சயம். தாரகாசுரன் சிரிக்கிறார். யார் தலை உருளப் போகிறது என பார்ப்போம். போய் சொல்லுவன் முருகனிடம், போரில் சந்திப்போம். வீரபாகு முருகனிடம் திரும்பி செல்கிறார். ஐயனே முருகா, அங்கே சூரனிடம் பேசுவதற்கே இடமில்லை. போருக்கு ஆயத்தமாக சொல்லி இருமாப்போடு அழைக்கிறார். முருகன் கூறுகிறார், அப்படியா, இனி பேச்சுக்கே இடமில்லை, போர் துவங்கட்டும். சப்தமாக தேவர் படைகள் குரல், போர் போர் போர். எல்லாருமே போர்னு கத்துங்க. போர் போர் போர். ஒருவருக்கு ஒருவர் வேல் போர் நடத்துகிறார்கள். ஒருவருக்கு ஒருவர் வேல் போர் நடத்துகிறார்கள். முதலில் தாரகாசுரன் ஆணவ சிரிப்போடு வருகிறார். போருக்கு தயாராகி விட்டீர்களா? தயாராகி விட்டீர்களா? வர சொல்லலாமா? முதலில் தாரகாசுரன் வருகிறார். இங்க உள்ள தேவர்களும் அசுரர்களும் போருக்கு தயாராகி சண்டையில் இறங்கி விட்டார்கள். ஒருவருக்கு ஒருவர் வாள் போர் வேல் போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிர்வாகிகள் தெரிவித்தால் மட்டுமே இங்கே குழந்தைகள் வரைக்கும் முதியவர்கள் முதல் இளைஞர்கள் அனைவரும் விரும்பி பாடக்கூடிய பாடல்கள் நம்மளோட கந்த கடவுளோட பாடல்கள் தான். சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு முதல்ல ஆரம்பிச்சு சொல்லி கொடுக்கிற பாடல் அது எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். கந்தனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு போர் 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 நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அசுரர்கள் வீழ்கிறார்கள். தேவர்கள் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடுமையான போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது தாரகாசுரன் ஆணவ சிரிப்போடு வருகிறார். தாரகாசுரன் வாங்க, முதலில் தாரகாசுரன் வாங்க.